அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஊழியம் செய்ய வந்த ஒரு பெண்ணோடு மதபோதகர் உல்லாசமாக இருந்த வீடியோ சோசியல் மீடியா வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த மதபோதகருடைய பெயர் வந்து சார்லஸ். இவர் சென்னை தண்டையார்பேட்டையில் நித்தியம் அப்படிங்கிற ஒரு தொலைக்காட்சியை நடத்திக்கிட்டு அதே பகுதியில் வந்து ஒரு ஜபக்கூடத்தையும் நடத்திட்டு வராரு. இது போக ஒரு யூடியூப் சேனலையும் நடத்திட்டு வராரு. இந்த நிலையில தான் தன்னுடைய ஊழியத்துக்கு வந்த ஒரு பெண்ணுக்கு ஆசை வார்த்தை கூறி கடவுள் பேரை சொல்லி அந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருந்த போதகருடைய வீடியோ சோசியல் மீடியாவில் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. மதவருடைய வீடியோவானது மூன்று பகுதியாக வெளியாச்சு. ஸோ இது தண்டையார்பேட்டையிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இதையடுத்து அந்த யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ண வந் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த நிறைய பேர் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணி வெளியேறினாங்க. மேலும் அவருடைய ஜபக்கூடத்துக்கு வரக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் குறைய ஆரம்பிச்சது. இந்த நிலையில தான் சப்ஸ்கிரைபரும் குறைஞ்சு போனாங்க. மத போ மத கூட்டத்துக்கும் யாரும் வரலை அப்படின்னு உடனே தான் மனைவியோடு சேர்ந்து ஒரு வீடியோவை அந்த மத போதகர் வந்து வெளியிட்டிருக்காரு. தற்போது இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. அந்த வீடியோவில் வந்து மத போதகர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த வீடியோவில் இருந்தது நான் இல்லை, அது வந்து ஒரு ஏஐ. இந்த வீடியோவை சமூக ஊடகங்களை வெளியிட்ட நபரை நான் மன்னிப்பு மன்னிச்சிடுறேன், கடவுள் உங்களை மன்னிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு ஆதரவாக அவருடைய மனைவி வந்து, என் கணவர் ரொம்ப நல்லவர், இது வந்து எங்களுடைய பேரை கெடுக்கிறதுக்காகவே யாரோ திட்டமிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, என் கணவர் வந்து உத்தமர் அப்படின்னு கடவுள் பேரை சொல்லியே வந்து கடவுள் சம்மந்தப்பட்ட சில வசனங்களை சொல்லியே அந்த வீடியோவில் வந்து அவங்க பேசுகிறாங்க. அதிலும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி காசிமேட்டில் கொள்ளையடித்தவங்க கொலை செய்கிறவங்களாம் திருந்தி அவங்க கடவுள் பக்தியோடையும் கையில் பைபிள் புத்தோட பைபிள் புக்கோடையும் இருக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் என்னுடைய கணவர் தான். அது மட்டும் இல்லை, என்னுடைய கணவனுடைய வீடியோவை வந்து வெளியிட்டது யார் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஊழியத்துக்கு வந்தவங்களாம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க மேலே தக்க நடவடிக்கை எடுக்க போகிறதா சொன்னாங்க. அதுவும் வந்து போலீஸில் கேஸ் கொடுத்துலாம் இல்லை, வேறு மாதிரி நடவடிக்கை எடுக்க போகிறதாவும் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் தான் வந்து அதை தடுத்து நிறுத்திட்டோம். அந்த வீடியோ வெளியிட்ட நபருக்கு ஸ்கெட்செல்லாம் போட்டதாக எங்ககிட்ட வந்தவங்க வந்து சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மத போதகருடைய மனைவி வந்து இப்போ அந்த பேசின வீடியோவில் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த மத போதகர் பேசணும்னு சொன்னாங்கன்னா, எதுக்காக வந்து இன்னொரு பெண்ணை வந்து நிர்வாணமாக அந்த வீடியோவில் காட்டுறீங்க, அவங்களுடைய குடும்பத்தை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா, அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, அதை பற்றி யோசிக்காமல் எப்படி நீங்கள் ஒரு பெண்ணை வந்து நிர்வாணமாக காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை ஏன் காட்டினீங்க, அந்த பெண்ணை ஏன் காட்டினீங்கன்னு மட்டும் தான் பேசுறத தவிர தன்னை ஏன் நிர்வாணமாக காட்டினீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட அவர் பேசலை. அது மட்டும் இல்லை, அந்த மதபோதகர் சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னுடைய ஆபாச வீடியோவை நீங்கள் வந்து ஏதாவது யூடியூப் சேனல்லையோ இல்லை ஃபேஸ்புக்லையோ வேறு ஏதாவது சமூக ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள், ரிப்போர்ட் பண்ணி அந்த வீடியோவை வந்து டெலீட் பண்ண வைங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோவில் பேசுகிறாரு. கூடவே அவர் சொல்கிறாரு, என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்க்குறதும் இது போல் ஆபாச வீடியோக்களை பார்க்குறதும் அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதும் வந்து ஒரு பாவம், அப்படி செய்கிறவங்களை வந்து கடவுள் வந்து கண்டிப்பாக தண்டிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீடியோ வந்து மேலும் சோசியல் மீடியா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் வந்து அவர் பேசியிருக்காரு.
அந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து எங்கிட்ட நீங்கள் எதுவும் பேசணும்னு நினைக்கிறீங்களா, என்னோட இடத்துக்கு வாங்க, தண்டையார்பேட்டையில் தான் மத கூடம் வச்சுருக்கேன், அங்கே வாங்க பேசலாம், இல்லை என்னுடைய செல்ஃபோனில் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லவ மாதிரியே வந்து பேசியிருக்காரு. தற்போது இவர் பேசி இவரும் இவருடைய மனைவியும் சேர்ந்து பேசி அந்த வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக வைரலாயிட்டு வருது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.